ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே, ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே, நல்ல பாம்பு வேடம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே, நல்ல பாம்பு வேடம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே. ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே, நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடுஜாமம் வந்தாயானால், நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடுஜாமம் வந்தாயானால், ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்தில் பறந்திடுவேன், ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்தில் பறந்திடுவேன். ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே, ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்தில் பறந்தாயானால், ஊர்க்குருவி வேடம் கொண்டு உயரத்தில் பறந்தாயானால், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்கிடுவேன், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்கிடுவேன், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்க வந்தால், செம்பருந்து வேடம் கொண்டு செந்தூக்காய் தூக்க வந்தால், பூமியை கீறி அல்லோ புல்லாய் முளைத்திடுவேன், பூமியை கீறி அல்லோ புல்லாய் முளைத்திடுவேன், பூமியை கீறி அல்லோ புல்லாய் முளைத்தாயானால், பூமியை கீறி அல்லோ புல்லாய் முளைத்தாயானால், காராம்பசு வேடம் கொண்டு கடித்திடுவேன் அந்த புல்லை, காராம்பசு வேடம் கொண்டு கடித்திடுவேன் அந்த புல்லை, காராம்பசு நீயானால் கழுத்துமணி நானாவேன், காராம்பசு நீயானால் கழுத்துமணி நானாவேன், ஆல மரத்தடியில் அரளிச் செடியும் ஆவேன், ஆல மரத்தடியில் அரளிச் செடியும் ஆவேன், ஆலா மரமுறங்க அடிமரத்தில் வண்டுறங்க, ஆலா மரமுறங்க அடிமரத்தில் வண்டுறங்க, உன்மடியில் நான் உறங்க என்ன தவம் செய்தேனோ, ஊரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே. ஆ.